நாங்களும் முந்தி யூஎன்பியாக தான் இருந்தோம்.
நடவடிக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு இப்போ?
மக்கள் ஒத்துழைச்சா சரியா வரும்.
ஒரு நாள் அந்த மாதிரியான விஷயங்கள் யாருமே செய்யல.
முஸ்லீம் தான் ரொம்ப பாதி.
சின்ன பிள்ளையில எடுத்துட்டாலும் அவங்க இப்போ பழகி தான் இருக்காங்க. அவங்களோட எதிர்காலம் நீ அவ்வளோதான்.
அரபு நாடுனா மரண தண்டனை குறைஞ்ச சௌகரியா கொடுக்கணும்.
நம் நாடு, நம் நாடு.
NanbanTV, உங்களுடன் என்றும் நாம்.
ஹலோ எவ்ரிபான், இது நண்பன் டிவியோட புது செக்மெண்ட் open mic. இந்த செக்மெண்ட்ல நாங்க என்ன பண்ண போறோம்னு சொன்னா, மக்களிடையே வந்து அவங்களோட அபிப்பிராயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள போறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் எடுத்து இன்னைக்கு பேச போறோம். இன்றைய டாபிக் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நாட்டுல போதை ஒழிப்பு தீவிரமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பத்தி மக்களோட கருத்து என்னன்னு சொல்லி நாங்க தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்கலாம். போதை ஒழிப்பு நாட்டுல தீவிரமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பத்தி உங்களோட கருத்து என்ன?
இந்த கருத்து என்னன்னா, அது ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் ரொம்ப பாதிக்குது. அது முடிஞ்ச அளவு குறையிறது தான் நல்லது.
அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு இப்போ?
இப்ப எடுத்துட்டு இருக்காங்களே, நிறைய இடங்கள்ல வந்து போதையை பிடிக்கிறாங்க. அது
ஓ, அது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேர்த்த இப்போ பிடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப நல்ல விஷயம் அது.
ஆமா, இது எங்கட நாட்டை பொறுத்தவரையில் இது சாத்தியமானதா?
இவரால் நினைச்சா முடியும். இவர் கட்டாயமாக முடிப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம்.
எங்க நாட்டை பொறுத்தவரை சாத்தியமான விஷயமா?
கொஞ்சம் கஷ்டம், ஆனால் இவருக்கு ட்ரை பண்ண முடியும்.
நாட்டுல போதை ஒழிப்பு தீவிரமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி என்ன நினைக்கிறதுக்கு?
என்ன ப்ரோ அப்படி பேசுறீங்க?
இல்ல இல்ல, இப்போ சின்ன பிள்ளையில எடுத்துட்டாலும் அவங்க இப்போ பழகி தான் இருக்காங்க. அவங்களோட எதிர்காலம் நீ அவ்வளோதான் சொல்றதுக்கு. இதை நம்ம அரசாங்கத்தை இது பண்ண இயலாது. ஏன்னா இது அரசாங்கம் இது இல்லை. அரசாங்கம் வந்து இப்போ போலீஸால வந்து இந்த கூடு அடிக்கிறாங்க, ஐஸ் அடிக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. பிடிச்சி உள்ளுக்கு போடுறாங்க. போட்டு ஒரு 6 மாசத்துல வெளியே அனுப்புறாங்க. வந்து திருப்பி அதே தானே அவங்க செய்யறாங்க. அவங்க அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. சின்ன சின்ன ஆட்களும் பெரிய ஆட்களும் அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. அது அவங்கள
அரசாங்க நடவடிக்கை வந்து தீவிரமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அரசாங்க நடவடிக்கை எவ்வளவு தான் தீர்வு இதான் நடந்தாலும் அது அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ அவங்க எடுத்து உள்ளுக்கு போடுவாங்க, பிடிச்சி உள்ளுக்கு போடுவாங்க, திருப்பி வெளியே வந்து அதே தான் செய்வான்.
எங்க நாட்டை பொறுத்தவரை சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
நம்ம நாடுன்னு இல்லை, குறிப்பிட்ட நாடுகள் இருக்கு. எல்லா நாட்டிலும் ஒரே மாதிரி தான். இப்போ எடுத்து உள்ளுக்கு போடுவாங்க, அடுத்து வெளியே வந்து அதே தான் செய்வான். ஸோ படத்தில் நடக்கிற சீன் மாதிரி தான் தெரியும் தானே.
போதைப் பொருள்கள் இப்போ தான் ஒழிச்சிக்கிட்டு வராங்களே.
அது எங்க நாட்டை பொறுத்தவரையில் இது சாத்தியமான விஷயமா?
சாத்தியமான விஷயம். மிச்சம் இதுகள் இருந்ததில் இப்போ மிச்சம் குறைஞ்சிருக்கு.
ஓகே, இது கண்டிப்பா அழிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க?
ஓரளவில் அழிச்சு முடியும். அவங்க மக்கள் ஒத்துழைக்கணும். ஒத்துழைச்சா சரியாக வரும்.
என்ன நினைக்கிறீங்க? போதை வந்து நாட்டுல இருக்கணுமா இல்லாம இருக்கணுமா?
இல்லாம இருக்கும்.
இல்லாம இருக்கணும். இப்ப நாட்டுல வந்து தீவிரமா நடைபெற்று கொண்டிருக்கு போதை சம்பந்தப்பட்டவங்களை பிடிச்சி உள்ள போடுறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது நல்ல நடவடிக்கைன்னு.
ஓகே, இது வந்து எங்க நாட்டுல வந்து ஃபுல்லா ஒழிச்சிடலாமா இதை?
எல்லாரும் மனசு வச்சா ஒழிக்க முடியும்.
ஓகே, நன்றி தம்பி. நாட்டுல போதை ஒழிப்பு தீவிரமா நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது நடவடிக்கை எடுக்கிறது அது நல்லது தான்.
நல்ல விஷயம்.
அது நல்ல விஷயம்.
எங்க நாட்டை பொறுத்தவரையில இது ஃபுல்லா போதை இல்லாம அழிக்கலாமா?
இல்லாமல் அழிக்கலைன்னா அது அரசாங்கத்தால் தான் இயலும்.
போதை ஒழிப்பு வந்து தீவிரமா நாட்டுல நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லது தானே தம்பி.
நல்ல விஷயம்.
ஓ, நல்ல விஷயம். யாரும் செய்யாத எங்களை அனுரா செய்யறாரு, அது போற்றத்தக்க விஷயம்.
எங்க நாட்டை பொறுத்தவரையில இது முற்றா அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அழிக்கலாம்னு நினைக்கிறேன். மக்கள் மனம் திரும்பினா அழிக்கலாம்.
மக்களுடைய ஆதரவு இருந்தா கண்டிப்பா அழிக்கலாம்.
அவங்கெல்லாம் இல்லாம இருக்கு.
தீவிரமாக அழிக்கணும் தான்.
அழிக்கணும்.
அழிக்கணும்.
எங்க நாட்டை பொறுத்தவரையிலும் சாத்தியமா?
சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்க. ஏன் சாத்தியம் இல்லை?
அழிக்க முடியும்.
முடியும்.
ஓ, இது அரசாங்கம் தான் அவங்களுக்கு தான்.
அரசாங்கத்துக்கு நீங்க உங்களோட முழு ஆதரவு கொடுக்குறீங்க.
ஓ.
இது நிச்சயமா இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம். ஏனென்றா ஒரு இளைஞர் சமுதாயம் பழுதா போறது மட்டும் இல்லாம இந்த நாட்டின் பெரிய ஒரு பொருளாதாரம் வந்து ஒரு பக்கம் சூட்டப்பட்டு கொண்டு போகுது. அதாவது மக்களை ஏமாத்தி பறிக்கிற அந்த பணம் பறிக்கிற ஒரு தொழிலாக கருதுகிற அவர்களிடத்துல ஏழைகளுடையதும் மிக வறுமைப்பட்ட சனங்களுடைய பணங்கள் ஒரு பக்கமாக சுரண்டப்பட்டு அரசியல்வாதிகள் மத்தியில போகுது ஒன்று. ரெண்டாவது பெரிய ஒரு சந்ததி வீணா போய் கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு கல்வி சமூகம் ஒன்று அழிக்கப்படுறது திட்டமிட்ட ஒரு இதுவும் ஒரு வகையில ஒரு போத ஒரு வகையில ஒரு யுத்தத்துக்கு நிகரான ஒரு காரியமா தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, எங்க நாட்டை பொறுத்தவரையில இது வந்து முற்றாக அழிக்கக்கூடிய சாத்தியம் இருக்கா?
எதையுமே நான் சாத்தியம் இல்லைன்னு சொல்லும் பொழுது சாத்தியம் இல்லாம தான் இருக்குமே ஒழிய எதையும் சாத்தியம் என்று பார்க்கும் பொழுது சாத்தியம். ஏன்னா இந்த காலத்துல இவ்வளவு பெரிய ஒரு போதைப் பொருளை அழிச்சு இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்குன்னு சொன்னா மிச்சமும் நடக்கும்ன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா நம்பிக்கை இருக்கு.
ப்ரெசன்ட் கவர்மெண்ட்ல இது செய்ய முடியும் நான் நம்புறோம்.
ஓகே, ஒழிப்பு வந்து தீவிரமா நடைபெற்று கொண்டிருக்கு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது கட்டாயம் செய்ய வேணும்.
இது எங்க நாட்டை பொறுத்தவரையில சாத்தியமான ஒரு விஷயமா?
அனுரா சாரால முடியும்.
போதை ஒழிப்பு நாட்டுல தீவிரமா நடைபெற்று கொண்டிருக்கிறது, இது பத்தி உங்களோட கருத்து என்ன?
போதை வஸ்து நடைபெற்று கொண்டிருப்பது ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொரு விஷயங்களும் செய்கின்றது. அதே போன்றுதான் இந்த அரசாங்கமும் செய்கின்றது. கொஞ்சம் கூடுதலாக இதை எதிர்க்கட்சிகளை இதாக்குறதுக்கா அல்லது உண்மையிலே முழுமையான முறையிலே போதை ஒழிப்பதா என்பது கூட இது இருக்கின்றது. தடுக்கக்கூடிய வழிகள் எது எது என்று பார்த்து அது அரசாங்கத்துக்கு தெரியும், அல்லது சமூக தொண்டர்களுக்கு தெரியும், அல்லது குடும்பத்தர்களுக்கு தெரியும். அவங்களுடைய மாற்றங்கள் இவைகள் எப்படி நடைபெறுகின்றது என்பதை பார்த்து அதிலே அரசாங்கம் அல்லது சமூக தொண்டர்கள், சமூக நிறுவனங்கள், இயக்கங்கள் எல்லாம் இதிலே ஈடுகாட்டி சரியான முறையில செய்ய வேண்டும்.
பிடிச்சு கொண்டு இருப்பான். வெடி போலீஸால எல்லாம் பிடிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் வந்து கொண்டு தான் இருக்குது. இன்னுமே பிடிச்சு கொண்டு நிப்பாட்ட எலிமெண்டா பெரிய செய்தி. அது நல்லது தானே.
நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த நாட்டுல வந்து இதை போதையை வந்து முற்றாக ஒழிக்க முடியுமா?
இது எங்களுக்கு குடும்பத்தில் எவ்வளோ பேருக்கு கஷ்டப்பட்டு கொடுத்து பாப்பா கஷ்டப்பட்டு கொண்டு வந்தா அதையும் எடுத்து விளையாடு. பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை இருந்தா நாயை சேர்த்து வைங்களா, அதையும் களவடிக்கணும். இப்போ அத்தை அம்மா அப்பா சொல்ல இருக்கு. இது முஸ்லீம் தான் ரொம்ப பாதி. இது உண்மையிலேயே ஹக்கான விஷயம். அல்லாவுக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்கிற மகளாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இது செஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றி.
இந்த கவர்மெண்ட் தான் இதுக்கு கொஞ்சம் உற்சாகம் எடுத்து செய்கிறாங்க. மற்ற கவர்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே, ஒருத்தரும் அப்படி முன் வந்து வர மாதிரி செய்யலை. நாங்களும் முந்தி யூஎன்பியாக தான் இருந்தோம். இந்த பயணம் தான் இவருக்கு கொடுத்தோம். வார்த்தை இவர் தான் நல்லது செஞ்சு கொண்டிருக்கிறார்.
இப்ப நடக்கிற விஷயம் வந்து எங்க நாட்டை பொறுத்தவரையில சாத்தியமானது?
ஓ, இப்போ எவ்வளோ பேர் இப்போ பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் இவங்க உள்ளுக்கு எடுத்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு பார்க்க போனால் இதுக்கு முந்தி கவர்மெண்ட்ல பொலிட்டீஷியன்ஸ் தான் இதெல்லாம் செஞ்சு கொண்டு இருந்தா அவங்களோட பவரை வச்சுக்கொண்டு. இவங்க அப்படி இல்லை, இவங்க எல்லாரையும் இவங்க உண்மையை தானே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
இப்ப பொதுவா வந்து போதை ஒழிப்பு சம்பந்தமா நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விஷயங்கள் பத்தி. ஓகே.
நடந்துகிட்டு இருக்க இந்த போதை ஒழிப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல
நல்ல பண்ணதான் நினைக்கிறேன். ஓகே, இந்த கவர்மெண்டால இதை வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியுங்கிற எண்ணம் இருக்கா?
முடியும்.
முடியும் இல்லையா? சோ நடந்தா எப்படி இருக்கும் நாடு?
நாடு மாசம் என்ன முன்னேற்றமா இருக்கும்.
முன்னேற்றமா இருக்கும் இல்லையா?
கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் முயற்சி
முயற்சி செய்யணும் இல்லையா?
சவுதியில மாதிரி, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரில மாதிரி, அப்படி மலேசியால மாதிரி டெத் பனிஷ்மெண்ட் கொடுத்ததுன்னா ஓகே.
கேள்வி கேட்கலாமா? ஸோ நாட்டுல வந்து போதை ஒழிப்பு சம்பந்தமா நிறைய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க தானே, ஸோ இதை பத்தின உங்களோட கருத்து அபிப்பிராயம் என்னது?
உண்மையிலே இது எங்க நாட்டுல இருந்து இந்த போதைப் பொருளை இந்த பெரிய மட்டத்துல இந்த செய்யறாங்க. முதல்ல இவங்களை இல்லாம ஆக்கணும்.
ஓ, பெரிய மட்டத்துல செய்யறவங்கள
பெரிய மட்டத்துல இன்றைக்கு அது போலீஸ் மட்டத்திலயோ பெரிய இன்னைக்கு அரசாங்க மட்டத்திலயோ செய்யறவங்க தான் இல்ல, முதல் அவங்களோட பங்களிப்புல தான் சின்னவங்க குடிக்கிறாங்க. அவங்க பெலஸ்ல வாங்குறாங்க, இவங்க குடிசையில வந்து பிச்சைக்காரனாகி போறாங்க. அதான் உண்மை. எந்த அரசாங்கத்தாலும் எதையும் ஒன்றும் கண்ட்ரோலுக்கு குறையல. ஏண்டா இது மக்கள்கிட்ட ஒத்துழைப்பிக்கணும், உயர் பதவியில இருக்கிறவங்க அவங்க சிந்திக்கணும். அப்படி ஒரு எல்லாரும் ஒரு தூர்நோக்கு சிந்தனையோட போனா தான் இந்த நாட்டில இருந்து இதை ஒழிச்சு கட்டேனும். அது வரைக்கும் அவர் அனுராவுக்கு சட்டத்தை போட இயலும்.
அப்பா
அரசாங்கத்துல அவருக்கு சட்டத்திட்டம் போட்டாலும் அனுராவுக்கு முழு sri lankaல நடக்கிற அதிகார மட்டத்துல எல்லாத்தையும் அவரை பார்த்து கொண்டிருக்கிற அவருக்கு கீழே உள்ளவங்க எல்லாருமே இதை செஞ்சு கொண்டுதான் நிற்பாங்க.
ஓ
இன்னைக்கு ஐசால எத்தனையோ குடும்பம் அநியாயமாயிருக்கு. இன்னைக்கு ஒரு குடும்பம் அல்ல, இன்னைக்கு போதை வஸ்துல இந்த ஐஸ் அடுத்தது நம்ம என்னென்னமோ போதை வஸ்து எத்தனையோ வந்திருக்கு. இதுல எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு அநியாயமாயி ரோட்ல உள்ள குட்டியில இருந்து அவங்களோட சுயநலத்துக்காக வேண்டி குடிக்கிறானோ இதுல பாதிக்கப்படுறது அவங்களோட தாய் தாப்ப பொண்டாட்டி பிள்ளை தான் பாதிக்கப்படுற. உண்மையில நான் சொல்றேன், இவங்களுக்கு சரியான ஒரு தண்டனை இலங்கையில கொடுத்தா தான் இது ஒழிக்கணும். சும்மா அவங்கள ரிமாண்ட்ல போட்ட பகிரங்கமா இந்த காலி புகத்தடல் மாதிரி ஒரு இடத்துல வச்சு உங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். அரபு நாடுனா மரண தண்டனை இங்க கொடுங்க, குறைஞ்ச சரியான ஒரு பனிஷ்மெண்ட் ஒரு சவுக்கடி மாதிரி கொடுத்து கோல் பேஸ்ல ஒரு 10 நாளே கட்டி வச்சான்னு சொன்னா இதை பார்த்து திருந்துவாங்க.
நம்பிக்கை நீக்கி அதனாலதான் இதுதான் எங்களுக்கு இந்த மனசுக்கு நல்லா பிடிச்ச அரசாங்கமா இருக்குது.
நம்பிக்கை ஒன்று இருக்கு.
நல்லா முன்னேறி வரணும்.
சரி சரி.
இந்த இன்றைக்கு எல்லாம் பெரிய பாராட்டிருக்காங்க. நல்ல இளைஞ ஜனாதிபதி நல்ல திருச்சி உறுதியா உண்மையா நிக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா. ஓ
எங்களால் ஏண்டி சப்போர்ட் உதவி நாங்கள் செய்வோம்.
சரி. நாட்டுல இருந்து போதை வஸ்து ஒழிச்சாகணும் இல்லையா?
ஒழிச்சே ஆகணும், ஒழிச்சே ஆகணும்.
சரி, ஒழிச்சே ஆகணும்.
அப்புறம் நாடு நம் நாடு.
ஆமா, நம் நாடு.
நல்ல ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ நாள் அந்த மாதிரியான விஷயங்கள் யாருமே செய்யலை. இந்த கவர்மெண்ட் அதை செய்கிறாங்க அப்படின்றப்போ ஒரு யங்ஸ்டராக இதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒன்று தான் ஃபார் ஃபியூச்சர்.
ஓகே, சாத்தியமாகுமா நம்ம நாட்டுல இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
பப்ளிக் எல்லாரோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா அது சாத்தியமாகுன்றது
சாத்தியமாகும். இந்த கவர்மெண்ட் செய்யும், செஞ்சுட்டு இருக்காங்க.
செஞ்சிட்டு இருக்காங்களே.
இந்த அரசாங்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பண்ணும், அந்த நம்பிக்கை இருக்கு.
அந்த நம்பிக்கை.
சோ அரசாங்கம் மட்டும் பண்ணணுமா இல்ல மக்களோட உதவியும் தேவையா?
மக்களோட உதவி வேணும்.
மக்களோட உதவி வேணும்னா
அது செய்யறவங்க அதை அவங்க தான் முக்கியமோ. ஓ, கடையில ஒரு பீடி வாங்குறேனாலும் அந்த பீடி விற்கிறனால தான் வாங்குறோம்.
மக்களோட உதவி இருந்தா ஓ
அதை போயிட்டு அதை விற்க அதை தடுத்துட்டோம்னா நடக்காது.
அது நடக்காது. அப்ப அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட தான் முதல்ல அறிவுறுத்தல் பண்ணணும் இல்லையா?
ஓ.
youtube சேனல்ல இருந்து வாரம் ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கலாமா? நாட்டுல வந்து அந்த போதைப் பொருள் எல்லாம் ஒழிக்கிறதுக்கு அரசாங்கம் நிறைய நடவடிக்கை எடுக்கிறது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Okay okay,
நம்ம தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு. இப்ப நாம எப்படி நம்மளோட கண்ட்ரோல்ல கொண்டு போனா அது சரி வராது. அவற்றை படிக்க போனா கட்டாயமா நடக்கும்.
நடக்கும் என்ன?
ஓகே.
இந்த போதைப் பொருளை எல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லி அரசாங்கம் நிறைய நடவடிக்கை எடுக்கிறாங்க தானே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஒரு நல்ல ஐடியா, நல்ல ஒரு முயற்சி. என்னோட யங் ஜெனரேஷன் வந்து நல்லா இருக்கணும்னு சொன்னா இது கட்டாயம் செஞ்சே ஆகணும். இன்னைக்கு மக்களோட அபிப்பிராயத்தை பத்தி நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்றோம். முதல் முயற்சியிலே வந்து மழை வந்து குறுக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்க இதை தொடர்ச்சியா நாங்க இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அதுவரை விடைபெறும் நான் சப்னா சமரதீன், கேமரா மற்றும் இணை தொகுப்பாளர் சங்கருடன். வணக்கம்.